எந்தவித ஆய்வும் செய்யாமலேயே கொரோனா தடுப்பூசி போட்டார்கள். அதுபோலத்தான் கமலா பூஜா என்ற இரண்டு நெல் ரகங்களை நம்மிடையே புகுத்தி இருக்கிறார்கள். இதனுடைய விளைவுகள் கண்டிப்பாக மனிதர்களுக்கு, இதனை சாப்பிடுபவர்களுக்கு புற்றுநோய் வரும், மலட்டுத்தன்மை உண்டாகும். விதைகள் அனைத்தும் பன்னாட்டு கம்பெனிகளின் வசமாகும். அதனால் விலை விதைகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டி வரும். கங்கையையும் காவிரியையும் இணைக்க வேண்டும். அப்படி இணைத்தால் தண்ணீர் பஞ்சம் தீர்ந்துவிடும். ஆனால் அதையெல்லாம் செய்ய மாட்டார்கள்.
ஒரு முப்பது ஆண்டுக்கு முன்னால எட்டு புள்ள பத்து புள்ள பிறந்தது ஒவ்வொரு வீட்லயும். இன்னைக்கு குழந்தை பெத்துக்கிறதுக்கு இன்னைக்கு மருத்துவமனைக்கு போனோம். ஒரு அணு உலையில ஒரு கதிர்வீச்சு வந்து லீக் ஆயிடுச்சுன்னா அதை கட்டுப்படுத்த முடியாதோ அது போலதான் இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் காளைகள் இல்லை. பசுமாட்டுக்கு என்ன பண்றாங்க, சினை ஊசி போடுறாங்க. இந்த நிலைமையை செஞ்சது நாம அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நம்ம குழந்தை பெத்துக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாம ஆகுறோம். அதனால நமக்கு சினை ஊசி போடக்கூடிய சூழலுக்கு வந்துருச்சு.